ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. என் சிஸ்டர் வீட்டு கிச்சன் நான் இப்போ அன்றைக்கி ஒரு ரெண்டு டைம் வந்திருக்கேன். ஆனால் அதெல்லாம் பார்க்கறதுக்கு டைம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கா. நானும் இப்போ தான் பார்க்குறேன். இப்போ தான் புதுசாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாதிரி. என்ன அது கொட்டி வெயிட்டு தான் தாங்க மாட்டுது. ஓகே பரவாயில்ல, ஜஸ்ட் சூப்பர். இங்கே பாருங்கள், இதுதான் கிச்சன். இது அடுப்படி. இங்கே பாருங்கள், சாதம் வடித்து விட்ருக்காங்க. அப்படியே காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு இந்த விண்டோஸ் தெரியுதுங்களா? பக்கத்து வீட்டில் ஏசி போனாக்கா காற்று இப்படி வரும். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், இதெல்லாம் செவுரு,
தலை.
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 இங்கே பாருங்கள், செல்ஃப். அது யாரோ கேட்டிங்களாமே சிஸ்டரோட கிச்சன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் தண்ணி இங்கே வச்சுருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு.
ஹலோ,
ஃப்ரிட்ஜு டூர் ஃப்ரிட்ஜு டூர் காமிக்க போகிறேன் நான்.
என் மானம் போயிடும். ஏய் வேணாண்டி.
சரி ஓகே. அப்படியே இங்கே வந்தால் இது வந்து வெளியில் போகிறதுக்கு டோரு. அப்படியே இவங்க தான் எங்கள் சிஸ்டரு.
ஐயோ ஐயோ, வேணாண்டி வேணாண்டி.
ஓகே, இங்கே ஒரு கப்போர்டு இருக்குது.
ஏய் மானத்தை வாங்காதடி சத்தியமா.
இதெல்லாம் வந்து திங்ஸ், அதாவது தேவையற்ற அதாவது மளிகை ஜாமான் நிறைய அந்த ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த கபோர்டு.
வாட்டர் பாட்டில்
ஆனால் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கல. இதுவும் வந்து மேலே என்ன மாதிரியே வந்து டெட் பாடி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. மிஸ்டர் நிக்கி.
ரெட் பாட்டில் கிடையாது, எல்லாமே பாத்திரம், புது பாத்திரம்.
இங்கே என்ன ஒரே இருட்டாக இருக்குது, கும்மு இருட்டாக இருக்குது. லைட்டை கொஞ்சம் போடுவீங்களா? அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? பரவாயில்ல, இருட்டிலே பாருங்கள், அப்போ தான் என்னன்னு பார்ப்பீங்க. அதெல்லாம் தூத்து பார்ப்பீங்க. ஓகே, இது வந்து இங்கே அது தெரியாது அதெல்லாம்.
ஏய் சத்தியமா இதெல்லாம் போடாதடி, அநியாயம் பண்ணாதடி.
ஓகே, என் தங்கச்சி அந்த இடம் என்ன கருப்பாக இருக்குது, கம்பளி பூச்சா பாரு, லைட்டு போட்டு பாரு.
துணி காய போட்டுலாமா போடுவாங்க. இல்ல கம்மி குச்சில அந்த பெயிண்ட் நான் எடுத்தது.
சரி ஓகே. இது என்னது இதெல்லாம்?
அம்மா அநியாயம் பண்ணாதீங்க.
ஏய் ஏய் லைட்டு போடு, பூச்சை யார தெரியல பாரு.
நீ ஒண்ணும் தேவைப்பா, நீ வீடியோ போடுறது போதும். ஏன் நீ இப்படி பண்ற?
லைட்டு கண்டுபிடிச்சிட்டேன் நான். லைட்டு கண்டுபிடிச்சது ஒரு பெரிய விஷயமா பாரு. உங்கள் பூச்சை யாரை பாருங்க, அந்தோணியார் இவர் தான் எப்போ நிற்கிறாரு பாருங்க, ஜம்ப மாட்டோம் அப்படி கெத்தா நிற்கிறாருங்களா. இந்த பக்கம் பாருங்க, குழந்தை இயேசு. இது விளக்கு. விளக்குல கூட பாருங்க, நீங்களாம் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்களே. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஆரிக்கு மாதா விளக்கு.
என் மானத்தை கூறு கட்டி நிக்கிறாளே.
இது வந்து புனித நீர், கோவிலில் தருவாங்க அந்த தண்ணி. அதை வாங்கிட்டு வந்துட்டு தெளிக்கணும் வீடெலாம், ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா. நேற்று வீட்டிலேருந்து ஒரு 4 ஜாதி மல்லியை பறித்து கொண்டு வந்தேன். அதை கொண்டு வந்து எங்கள் அந்தனியாருக்கு வச்சுருக்காங்க.
ஆக்சுவலா என்ன ஹோம் டூர் போட சொன்னாங்க, நீ போட்டதா அப்படிதானே?
ஓகே, எங்கள் சிஸ்டரை வந்து ஹோம் டூர் போட சொன்னீங்களாம்.
ஆமா,
அவங்களுக்கு போடுறதுக்கு டைம் இல்லை, அதனால் நான் போட்டுட்டேன். ஓகே, இங்கெல்லாம் எம்டியாக வச்சுருக்குறாங்க மேடம், என்னன்னு தெரியல. இவங்க வந்து பூஜை அறைக்கு மட்டும் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க போல்.
பூஜை ரூம் இருக்கிறதால நான் கீழே ஒன்றும் வைக்கல.
Okay okay, super super, well done. அடுத்து பெட்ரூம் போகலாம் வாங்க. எங்கள் பெட்ரூம் போகலாம்னு சொன்னோடனே உள்ளே போய் கதவு தாப்பல். எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ, ஆய் எல்லாத்தையும் காமிச்சிட்டு பெட்ரூம் காமிக்காம தான் எப்படி? Please open the door. Excuse me, please open the door. உள்ளே வரலாமா? அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? நீட்டாக இருக்குது, ரொம்ப பர்ஃபெக்டாக நீட்டாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் எங்கள் மாமாவோட ட்ரெஸ்ஸு. ஓகே. ஆய் இப்போ நீ வந்து டோர் ஓப்பன் பண்ணலன்னா நான் மாமாவோட ட்ரெஸ் எல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவள் கூச்சப்படுறா. ஆக்சுவலாக கிச்சன், அப்புறம் வந்து இங்கே இருக்கிற சம்திங் சம்திங் பிளேசஸ்லாம் பார்த்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.